லைனிங் பீஸ் எடுத்துக்கலாம் ப்ளவுஸ் ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு. இந்த ப்ளவுஸில் இருக்க அளவே தான் நம்ம வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். எதுவும் எக்ஸ்ட்ராவும் வைக்க சொல்லலை, ஹைட்டு கம்மியும் பண்ண சொல்லலை. நம்ம வந்து முதல்ல மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து கச்சாக்கு கீழே இருக்கிறது. இந்த சைடில் வந்து எவ்வளோ அளவாக அது, அதுக்கப்புறம் இது ஹைட்டு, அப்புறம் இந்த கரெக்டாக முடி ரத்தில் இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த பக்கம் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, ஸ்லீவும் ஷோல்டரும் அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடலாம். இதை எடுத்துகிட்டு நம்ம ஸ்லீவ் வந்து இப்படி தான் ஈஸியாக வரைய போகிறோம். சிலர் வந்து இப்படி வரைவாங்க, அப்படி வரையக்கூடாது. இப்படி ஷேப் வரணும். நம்ம இப்போ கட் பண்ணிடலாம் ஸ்லீவை. நான் வந்து கச்சா விட்டு தான் கட் பண்ணுவேன் வரைஞ்சதை விடிய. இது வந்து சைடு அளவுக்கு வந்து இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நான் ஆனால் ஜாயிண்ட்டாக தான் விட போகிறேன். அர்க்காத் போட்டுடலாம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஃப்ரண்ட்டு கவாத்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு ஷேப் எடுப்போம் இல்லையா, அதுதான் இப்படி தான் வரணும். இப்போ நான் அந்த ஃப்ரண்ட்டு ஷேப் எடுத்ததை கரெக்டாக அந்த மார்க் பண்ணது மேலேயே வெட்டிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு ஷேப் வந்துடும். ஷேப் வந்துருச்சு. இப்போ ஃப்ரண்ட் அர்க்காத் போட்டுடலாம். அப்போ தான் ஃப்ரண்ட் எது பேக் எது நம்மளுக்கு தெரியும். அப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி கீழே போட்டுடலாம். இப்போ ஸ்லீவ் கட் பண்ண மீதி பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அதை டபுளாக மடித்து போட்டுக்கலாம். நம்ம டபுளாக மடித்து ஈவனாக போட்டுட்டு நம்ம கீறி விட்டுடலாம். லாஸ்ட் வரையும் கீறி விட்டுட்டு நமக்கு வந்து இது கச்சா போதும். இந்த அளவு வந்து நம்மளுக்கு இடுப்பு மடித்து தைக்கிறதுக்கு. இப்போது நம்ம அடையாள ப்ளவுஸை வந்து நம்ம கரெக்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்ட்ரு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நம்ம இதை இங்கே இது பண்ணிக்க போகிறோம். அப்புறம் இதில் நம்ம வந்து இது கச்சா போதும். நம்ம வந்து இவங்க இடுப்பு வந்து இந்த அளவுக்கு இறக்க சொல்லியிருக்காங்க. அது எப்படி ரெடி பண்ணோன்னா, நம்ம இப்போ இந்த இது வந்து அடையாள ப்ளவுஸ் வந்து மேலே தூக்க போகிறோம். நம்மளுக்கு இந்த அளவு போதும் இடுப்பு. அப்போ நம்ம இங்கே மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணி நெக், இது நெக்கும் இறக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம வந்து இங்கே தான் மார்க் பண்ணோம். நான் ஏன் இங்கே மார்க் பண்ணுறேன்னா, அவங்களுக்கு வந்து இந்த அளவு வந்து லூஸ் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே